திமுக ஆட்சியில் வருவதற்கு முன்பு அழகா பேசினார் ஆட்சிக்கு வந்தவுடன் கடன் எல்லாம் படிப்படியாக குறைக்கப்படும் நல்லா சிந்திச்சு பாருங்க இளைஞர்களே அந்த கடன்லாம் நீங்க தான் கட்டி ஆகணும் வாங்குற கடல்ல நாம தான் கட்டி ஆகணும் வேற யாரு கட்ட போறோம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் நிதி மேலாண்மை அமைப்பை ஏற்படுத்தும் நிபுணர் குழு அமைக்கப்படும் கடன் படிப்படியாக குறைக்கப்படும் நிதி ஆதாரத்தை உயர்த்தப்படும் என்று சொன்னார் ஆட்சிக்கு வந்தாங்க வருவாய் அதிகரிக்குது எண்பத்தி ஆறாயிரம் கோடி மாநில அரசாங்கத்தில் வருவாய் அதிகம் மத்திய அரசாங்கத்திலிருந்து மைய அரசின் பகிர்வு இருபத்தி நாலாயிரத்தி எட்நூத்தி முப்பது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி இப்போ அதிகமாக வருது இரண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்று அண்ணா திமுக ஆட்சியில் இருந்ததை விட இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி கூடுதல் வருமானம் வருது எங்கயா போச்சு அதிமுக ஆட்சி வந்தா நோண்டி நொங்கு எடுத்துருவோம் கவலைப்படாத